ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, நீ மிக மிக எதிர்பார்த்த ஒன்றை உன்னுடைய கரங்களுக்கு நான் கொடுக்கப் போகும் நேரம் வந்திருக்கின்றது. உன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து உன் வாழ்விற்கு தேவையான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் அள்ளி கொடுக்க இந்த முருகன் நான் இருக்கின்றேன் என்பதை ஒரு பொழுதும் நீ மறக்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கை வானத்தில் இருக்கின்ற நட்சத்திரத்தைப் போல ஜொலிக்கப் போகின்றது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்னுடைய நாமத்தை நீ உச்சரிக்கக்கூடிய பழக்கத்தை எப்பொழுதும் வைத்துக்கொள். நீ என்னுடைய பெயரை சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கை வளம் நிறைந்ததாக, செழுமை நிறைந்ததாக மாறும். எப்பொழுது எல்லாம் உன் மனதிற்கு வலிகள் ஏற்படுகின்றதோ அப்பொழுது எல்லாம் அந்த வலிகளை போக்கக்கூடிய மருந்தாக என்னுடைய பெயரானது விளங்கும். உன்னுடைய முயற்சியில் நீ என் பெயரை சொல்லி ஒரு அடி எடுத்து வைத்தால் உன்னுடைய முயற்சி ஒவ்வொன்றும் வெற்றியை தான் பெறும். உன்னுடைய வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்திற்கு நான் உன்னை நகர்த்தி கொண்டு வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் முன்னேற்றம் ஒன்று கிடைக்கவில்லையே என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? இனி நீ எதிர்பார்த்த முன்னேற்றமும் நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க நீ அனுபவிப்பாய். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் ஓய்ந்து விட்டது. அலைக்கடலென ஓயாமல் அடித்து கொண்டிருந்த பிரச்சனைகளின் அலைகள் எல்லாம் ஓய்ந்தது என் குழந்தையே. மாற்ற முடியாத விஷயங்களை கூட மாற்றக்கூடிய சக்தி உடையவன் இந்த முருகன் என்பதை முழுமையாக நம்பு. மாற்றத்தை நான் கொண்டு வந்து இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து வைத்தும் இருக்கின்றேன். இனி நீ ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக வாழக்கூடிய நிலைமையை உருவாக்கியும் தருவேன். தொலைந்தது மீண்டும் கிடைக்கும். விட்ட இடத்தை மீண்டும் பிடித்து விடுவாய். இழந்ததை மீண்டும் பெற்றும் விடுவாய். உன்னை விட்டு பிரிந்தது உன்னை வந்து சேரும். மாற்றங்கள் ஏற்படாத இடத்திலெல்லாம் நான் இனி மாற்றத்தை கொண்டு வருவேன். நீ புலம்பிய நாட்கள் எல்லாம் முடிந்தது. திரும்ப கிடைக்க வேண்டும் என்ற சந்தோஷம் மீண்டும் வந்து உன்னை சேரக்கூடிய நேரம். உன்னுடைய மனமானது அமைதியையும் நிம்மதியையும் பெற்று இனி சந்திக்கப் போகின்ற ஒவ்வொரு நாளையும் நிம்மதியான சூழ்நிலையோடு நீ கடந்து செல்லக்கூடிய நிலை வரும். புலம்பியே கழித்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்நாட்களை இனி சந்தோஷம் பொங்க நீ வாழ இருக்கின்றாய். உன் மனதில் நீ என்ன நினைத்தாயோ அதை நிகழ்த்தி காட்டக்கூடிய அதிசயங்களை எல்லாம் நான் உடனுக்குடன் செய்தபடியே இருப்பேன். வாழ்க்கையில் எல்லா அவமானங்களையும் நீ சந்தித்து விட்டாய். மேடுகளை பார்க்கவில்லை என்றாலும் பள்ளங்களை அதிக அளவு உன்னுடைய வாழ்க்கை கண்டிருக்கின்றது. அதன் காரணமாக வலிகளும் வேதனைகளும் அதிகமாக நீ பெற்றிருந்தாய் என்றாலும் கூட அதைவிட அதிகமான அனுபவங்களையும் நீ பெற்றிருக்கின்றாய் என்பதை ஒரு பொழுதும் மறவாதே. நீ இழக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு விஷயங்களை பெற்றுக்கொண்டும் தான் இருக்கின்றாய். ஒரு பயத்தோடே உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்த நாட்கள் போதும். இனி பயங்கள் கலைந்து விரக்தி என்ற ஒன்று இல்லாமல் நம்பிக்கை என்ற ஒன்றை பெருமளவு பெற்று உன் வாழ்க்கையில் நீ சாதிக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. உன்னுடைய மனதை ஒரு பொழுதும் நீ தளர விடாமல் முன்னேறி காட்டப் போகின்றாய். ஜெயித்து காண்பிக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் விதியை வென்று உன்னுடைய வாழ்க்கையை நீ வென்று காண்பிக்கப் போகின்றாய். இனி எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்கும். நான் காட்டப்போகும் அதிசயம் உன் வாழ்வில் நீ பெற்றுக்கொண்டே இருப்பாய். உனக்கு கிடைக்க வேண்டியது என் அருளால் கிடைக்கும். உன்னிடம் வந்து சேர வேண்டியது என் அருளால் உன்னை வந்து சேரும். இனி உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக மாறும். என் அருளால் நீ நலமாக வாழ்வாய். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.